எல்லோருக்கும் மனக்கட்டுப்பாடு என்பது தெரியும். அதென்ன பணக்கட்டுப்பாடு? வீடியோவுக்குள் வாருங்கள். பார்ப்போம். பணத்தை சம்பாதிப்பதை விட முக்கியம் சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பது. இதனை சரியாக நீங்கள் செய்தால் பணத்தட்டுப்பாடு என்பது உங்களிடம் இருக்காமல் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் செய்த அல்லது செய்து கொண்டிருக்கின்ற தவறுகளை உடனடியாக சரிசெய்து கொள்ளுங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். சரி, பணக்கட்டுப்பாடு என்றால் என்ன என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். உங்களிடம் பணம் இருக்கிறது என்றால் முதலில் உங்களை தேடி வருபவர்கள் உறவினர்களும் நண்பர்களும். நீங்கள் பணத்திற்காக கஷ்டப்பட்ட வேளையில் உங்களை கண்டுகொள்ளாமலிருந்த பழைய உறவினர்களும் நண்பர்களும் உங்களை தேடி வருவார்கள். இனிக்க இனிக்க பேசுவார்கள். முதலில் நீங்கள் மிகமிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது இவர்களிடத்தில் தான். அவர்கள் தேடி வருவது உங்கள் மேலுள்ள அன்போ அக்கறையோ அல்ல. அவர்கள் தேடி வருவது உங்களை அல்ல, உங்கள் பணத்தை. புதிதாக தொழில் தொடங்கலாம், சுற்றுலா போகலாம் என்று உங்கள் பணத்தை அவர்களுக்காக செலவு செய்ய வைப்பார்கள். ஒரு சிலர் மேலும் ஒரு படி போய் நாம் ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாம். நீ பணத்தை போடு, நான் தொழிலை பார்த்துக் கொள்கிறேன். லாபத்தில் சரிசமமாகவோ அல்லது பங்கு கூடுதலாகவோ கொடுக்கிறேன் என்று சொல்லி உங்களின் பணத்துடன் விளையாட அவர்கள் வருவார்கள். தொழில் நஷ்டமானால் இழக்கப்போவது நீங்கள்தான். உங்கள் பணம் தான். உண்மையில் அவர்களுக்கு அவர்களின் தொழில் மீது நம்பிக்கை இருந்தால் அவர்கள் வெளியில் கடன் வாங்கி தைரியமாக அந்த தொழிலை செய்திருக்கலாமே. ஏன் செய்யவில்லை? காரணம், கடன் வாங்கி தொழில் செய்து நஷ்டமடைந்தால் அவர்கள் மாட்டிக் கொள்வார்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்கான உபாயம் தான் இது. நீங்கள் புத்திசாலியாக இருந்து இவர்களிடம் சிக்காமல் இருந்திருந்தால் உங்களிடம் பணக்கட்டுப்பாடு இருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் பணத்திற்காக கஷ்டப்பட்ட நேரத்தில் யார் உங்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்களை என்றும் மறக்காதீர்கள். புறந்தள்ளி விடாதீர்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை கடமையாக நினையுங்கள். ஆனால் பெருந்தொகை கடனாக கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். சிறு சிறு தொகைகளை கடனாகவோ உதவியாகவோ செய்யுங்கள். மிக முக்கியமான ஒன்று, நீங்கள் செய்த உதவியை அடிக்கடி சுட்டிக்காட்டி பிறரிடம் சொல்லாதீர்கள். இது மிக முக்கியம். தேவையான பொருட்களை வாங்குங்கள். ஆனால் அதை நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியாக இருக்க வேண்டுமே ஒழிய நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் பணத்திலிருந்து அல்ல. பொருட்களை வாங்க முன்கூட்டியே திட்டமிட்டு பணத்தை சிறுகச் சிறுக சேமித்து வாங்குங்கள். அதனால் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை. அதை பொறுமையாக இருந்து கடைபிடியுங்கள். இதை நீங்கள் செய்தால் அல்லது செய்திருந்தால் உங்களிடம் பணக்கட்டுப்பாடு இருக்கிறது என்று அர்த்தம். மற்றவர்களைப் போல் நாமும் பொருட்களை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். உங்களுக்கு உண்மையிலேயே மிகவும் அத்தியாவசியம் என்றால் மட்டுமே வாங்குவது பணக்கட்டுப்பாடு.
நண்பர்களையோ உறவினர்களையோ தேவையில்லாமல் உங்கள் பணத்தில் சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லாதீர்கள். செலவுகளை சரிசமமாக பிரித்துக் கொள்ளும் தன்மை உடையவர்களுடன் மட்டுமே சுற்றுலா செல்லுங்கள். இதனால் உங்களின் பணம் பாதுகாக்கப்படும். இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்களிடம் பணக்கட்டுப்பாடு இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் குழந்தைகளைப் போல நம் குழந்தைகளும் செலவு செய்யட்டும் என்கின்ற தவறை செய்யாதீர்கள். உங்கள் குழந்தைகளிடம் நாம் ஏன் அவ்வாறு செலவு செய்ய முடியாது என்பதை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கள். குழந்தைகள் உங்களை விட புத்திசாலிகள். தகுந்த காரணங்களை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக உங்களின் சந்தோஷத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களின் ஒரு சில தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்காக செலவு செய்வதை விட உங்களின் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக செலவு செய்வது மிக மிக முக்கியம். குறிப்பாக அவர்களின் கல்விக்காக நீங்கள் செய்யும் எந்தவொரு செலவும் வீண் போகாது. உங்கள் குழந்தைகளின் வருங்காலம்தான் முக்கியமே தவிர நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ செலவு செய்வது முக்கியமல்ல என்பதை மனதில் ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் பணக்கட்டுப்பாடு உங்களிடம் இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் குடும்பத்தாருடன் மட்டும் தனியாக வருடத்திற்கு ஒருமுறை உங்களின் வருமானத்திற்கு ஏற்ப சுற்றுலாவிற்கு செல்லுங்கள். வளரும் குழந்தைகள் வெளியுலகை பார்க்க கற்றுக்கொடுங்கள். வீட்டிற்குள்ளேயே உங்கள் மொத்த சந்தோஷத்தையும் கொடுத்து விடலாமென்று நினைக்காதீர்கள். வாழ்க்கை பாடத்தின் முக்கிய பகுதிகளில் ஒன்று வெளி உலகத்தை புரிந்து கொள்ளுதல் என்பதை மறக்காதீர்கள். இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் பணக்கட்டுப்பாடு உங்களிடம் இருக்கிறது என்று அர்த்தம். நல்ல முதலீடுகளை தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். அதிக லாபம் கிடைக்கும் அல்லது அதிக வட்டி கிடைக்கும் என்று பேராசைப்பட்டு பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம். உங்கள் பணத்தை இழக்கும் வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் பணக்கட்டுப்பாடு உங்களிடம் இருக்கிறது என்று அர்த்தம். பணம் சம்பாதிக்கும் வேளையில் ஆரோக்கியத்தை தவற விட்டுவிடாதீர்கள். ஆரோக்கியம் இல்லையென்றால் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் பெரும்பகுதி ஆஸ்பத்திரி செலவுகளுக்கு தான் செல்லும். ஆகையால் ஆரோக்கியத்தில் கவனம் வைத்து பணம் சம்பாதிப்பது முக்கியம். இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் பணக்கட்டுப்பாடு உங்களிடம் இருக்கிறது என்று அர்த்தம். மேலே சொன்ன அத்தனையும் பலரும் செய்யும் தவறுகள். நீங்களும் இதில் சிக்கியிருந்தால் உடனடியாக சரிசெய்து கொள்ளுங்கள். மனக்கட்டுப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு பணக்கட்டுப்பாடு வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.